சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மற்றும் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சிங்க வார்த்தை பல மாதம் இந்த வருஷம் கேட்பட்டோம், நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ஆரம்பத்தில் குரு பயிற்சி நடந்தது, குரு அதிசார பயிற்சி, குரு வக்ரம், வக்ரத்தோடு நின்னாரா மீண்டும் காலபுருஷனுக்கு ஒன்று மற்றும் எட்டாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு. இதே பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானாதிபதி எட்டாம் அதிபதி. இவங்க பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணங்கள் சார், ஒரு சிலருக்குலாம் நண்பர்களுக்கு பணம் கொடுத்தேன் வருமா, பண ரீதியாக இருக்கும், அந்த ப பணம் சம்மந்தப்பட்டது லாபங்கள் வர ராசி. இப்போ இந்த இடம் விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்டது, பைக்கு காரு விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்டது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மற்றும் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சிங்க வார்த்தை பல மாதம் இந்த வருஷம் கேட்பட்டோம், நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ஆரம்பத்தில் குரு பயிற்சி நடந்தது, குரு அதிசார பயிற்சி, குரு வக்ரம், வக்ரத்தோடு நின்னாரா மீண்டும் பயிற்சி. இதே வ வருஷம் அடுத்த வருஷத்தை பார்த்திங்கன்னா திருப்பி பயிற்சி. இது கிரகங்கள் செய்யும் ஜாலங்கள் இருக்கு. இவ்வளோ நடக்குது. என்னென்னா உலக அளவில் தங்கத்தின் விலை எவ்வளோ மாறுதல் ஏற்பட்டிருக்கு, ஏறுது இறங்குது, ஏதோ முதலீடு கரெக்டாக பண்ண முடியுதா? பொருளாதார ரீதியாக கோயில் ரீதியாக பாருங்கள், வரிசையாக கும்பாபிஷேகம் வரப்போகுது. நீ பாருங்கள், இந்த வருடம் ஃபுல்லுமே இன்னும் ஒரு அஞ்சு நாலஞ்சு மாதத்தில் அத்தனை கோயில் கும்பா கும்பாபிஷேகங்கள் வரும். குருவின் ஜாலங்கள் இதெல்லாம். சரி, செவ்வாய் காலபுருஷனுக்கு ஒன்று மற்றும் எட்டாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு. இதே பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானாதிபதி எட்டாம் அதிபதி, இவர்கள் உங்களை மிகுந்த தாக்கத்தை கொடுக்க போகிறார். முதல்ல அஷ்டம சனி இருக்கா இல்லையா, சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதா, அதையும் பார்ப்போம். முதல் ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசிடுவோம். உங்கள் ராசிக்கு வேலை கிடைக்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. சார் வேலை இல்லை, வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அங்கீகாரம் இல்லை, ரெஸ் ரெஃபரன்ஸ் இல்லை, ரெஸ்பெக்ட் இல்லைங்கிறவங்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கிற காலகட்டம். வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் உண்டு. ராசிக்காரங்க உண்மையாக பாவங்க. ஏன்னா சில காலமாக பார்த்திங்கன்னா உங்கள் உழைப்பை மற்றவர்கள் சுரண்டி விட்டார்கள் என்று சொல்லலாம். திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருந்தேன், ஆனால் எனக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடைக்கல, எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் எனக்கு கிடைக்கல, கடின உழைப்புக்கு இல்லைங்கிறது. அப்போ நெட் ரிசல்ட் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ப்ரெஷர் தான், மி மிதமிஞ்ச ப்ரெஷர், அழுத்தம், ஃபேமிலியாக குடும்பமாக இதுவாக, ஏதோ பேரண்ட்ஸை பார்க்குறதா, குழந்தைய பார்க்குறதா, சொந்த பந்தத்தை பார்க்குறதா, வேலையை பார்க்குறதா, சைடில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன் எதாவது பார்க்குறதான்னு டைட்டாக இருந்தது.
இது எல்லாம் கொஞ்சம் மாற வாய்ப்புண்டு. முதல்ல உங்கள் ராசிக்கு கேது பகவான் இருப்பதால் கேது சம்பந்தப்பட்ட விநாயகருக்கு தண்ணீர் விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுறது, ஊற்றி வழிபாடு செய்கிறது, சங்கடகர சதுர்த்திக்கு அன்னதானம் கொடுத்துறது, இதெல்லாம் மிகுந்த பரிகாரம். இது செய்தால் முதல் ஸ்டெப் சக்ஸஸ். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணங்கள், சார் ஒரு சிலருக்குலாம் நண்பர்களுக்கு பணம் கொடுத்தேன் வருமா, பண ரீதியாக இருக்க அந்த ப பணம் சம்மந்தப்பட்ட லாபங்கள், வர வேண்டிய பணங்கள், இதெல்லாம் வர காலகட்டம் வந்தாச்சு. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் விஷயங்கள் இழுத்துக்கிட்டு இருக்குது. டாக்குமெண்ட் விஷயம் இருக்கா இல்லையா, அங்கீகாரம் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க பாவங்க. ஏன்னா ஒரு சில உடல் உழைப்பு குடும்ப உறவுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுது, நண்பர்களுக்காக அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்காக வாழ்ந்தீங்களான்னு கேட்டால் இல்லை, இப்போ தான் வாழ்கிறது. இதில் ஒரு சில பார்த்திங்கன்னா வெளி மாநிலம், ஒரு சில வெளிநாடு, இல்லை வேறு வெளி ஊர்கள், இந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு வருது. இப்போ தோணும் போகலாமா இல்லையா, விரை செலவாகுமான்னு. நிச்சயமாக அது ஜாதக ரீதியாக பார்த்து உங்களுக்கு அமைப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டார், சார் வெளிநாட்டில் இருக்கேன், யூ வெளிநாட்டு யூஎஸ்க்கு ஒரு கான்ஃபரன்ஸ் விஷயமாக போனால் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குமா? போயிட்டு வந்தால் எனக்கு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் செலவாகும், ஆனால் பெனிஃபிட் கிடைச்சா எனக்கு ஃபைவ் கோர் வரைக்கும் கிடைக்கும், ஆனால் இந்த டிசம்பர் மாதம் எண்டில் கிடைக்குமா? நான் சொன்னேன் நிச்சயமாக போயிட்டு வாங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓகேங்க, ஏன்னா நீங்கள் அலையணும், அலைச்சல் உண்டு, படிக்கிற யோகம் உண்டுன்னு இருக்கேன். அப்போ படிக்கிற அம்சம் புதுசாக சைடில் கோர்சஸ். அவர் சொன்னார், சார் வேலைக்கு ஜாப் இன்டர்வியூ வேறு பக்கம் ட்ரை பண்ணுறேன், புதுசாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கேங்கன்னார். என் குழந்தையெல்லாம் கிண்டடிக்குதுன்னார் அவர். ஏன்னா கால சூழ்நிலை அப்டேட் பண்ணி இந்த ராசியை போய் அப்டேட் பண்ணிக்கும். ஒரு சிம்ம ராசி ஜெயிச்சா அது குடும்பம் நல்லா இருக்குங்க. ஏன்னா சிம்மம்ங்கிறது சூரியனை குறிக்கும். சூரியத்திலிருந்தால் மற்ற கிரகங்களுக்கு வெளிச்சமே போகும். குடும்பத்துக்கு ஒரு சிம்ம ராசி இருந்தால் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரம், அங்கீகாரங்கள், ரெஸ்பெக்டு, அஞ்சாம் இடம், ஆன்மீகம் சம்மந்தம் அனைத்துக்கும் இந்த ராசி பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ இந்த இடம் விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்டது, பைக்கு காரு விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்டது சுமூகமாக நடக்கும். இப்போ கொடுக்கல் வாங்கல்கள் நல்லா இருக்குது, அதை பாருங்கள். தாயின் உடல்நிலையில் கவனம், தாய் சம்மந்தப்பட்ட உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து க்யூர் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சார் ரொம்ப நாளாக ஒரு தொந்தரவு இருக்குது, பண்ணலாமா? மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இப்போ பெரிய பெரியவங்களுக்கு பண்ணலாமா? தந்தைக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்டது பார்க்கலாமா? இதுதாங்க நான் ஒரு டைம் சொன்னேன், தந்தைக்கு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள், லைட்டாக சுகரோ ஹார்ட்டோ சின்ன ஒரு வேரியேஷன் இருக்குது, அதை பார்க்கணும். ரைட். அடுத்து இந்த கால ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அவர் பதினொன்றாம் வீட்டிலிருந்து தன் அஞ்சாம் வீட்டையே பார்க்குறார். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது அங்கீகாரம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, அரசியல், அரசாங்கம், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, சினிமா, கலைத்துறை ஆர்வங்கள் அதிகரிக்கும், அதன் மூலம் வெற்றியும் உண்டு.
இந்த ராசிக்கு சூட்சும விஷயம் டக்குன்னு ஓப்பனாக சொல்லியாச்சு. அப்போ சார் நான் அரசியல் ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக அரசியலில் இப்போ ஜாயின் பண்ணலாம். ஆனால் எட்டாம் இடத்துல அஷ்டமச்சனி இருக்கே, அஷ்டமச்சனிங்கிறது நம்ம மற்ற ரீதியாக பார்க்கணும். என்ன ரீதியானா, லக்னம் தசாபுத்தி பார்க்கும்போது பதவி இருக்கா இல்லையா, இருக்குன்னா பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். அப்போ கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்புகளில், சபையில், சங்கங்களில் சேரக்கூடிய அம்சம் உண்டு. பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் வேலை பளு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேன்னு. Fundamental astrology, இதில் பார்த்திங்கன்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள், அதில் பார்த்திங்கன்னா சூட்சமங்கள், கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயங்கள். சார் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி பார்த்திங்கன்னா எட்டில் பயணிக்கிறார். ஆறு எட்டுனாலே அன்டைம் வேலை, இரவு நேர வேலை, சனி ஞாயிறு கொஞ்சம் ஒர்க் பண்ணுற மாதிரி வருது. ஆனால் அதை தங் சங்கடப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த நேரத்தில் என்னென்னா நீங்களே தொழிலாளி, நீங்களே முதலாளி மாதிரி இருக்கீங்க. ரெண்டு பேர்த்தையும் மெர்ஜ் பண்ணுறது நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கிது. முதல்ல வேலை இல்லை, வேலை இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதுவே ப்ளஸ்ஸு. இப்போ கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் சேருகின்ற காலகட்டம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்து இப்போ தான் சேருகிற காலகட்டம். ராசிக்கு ஏழில் ராகு இருப்பதால் நான் திருநாகேஸ்வரம் இந்த மாதிரி கோயில்கள், ராகு கேது கோயில்கள்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். சரி, இப்போ புதுசாக கல்யாணம் ஆகுமா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை உண்டு. ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி முடிய வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி பார்த்த வரனே. திருமணம் சம்பந்தப்பட்ட சூட்சம் பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க நிறைய பேர். பத்துக்கு ஒன்பது இருக்குங்க, பத்துக்கு பதினொன்றுக்கு. அதை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், தசாபுத்தி ரீதியான லக்ன ரீதியாக பார்க்கணும். திருமண நாள் இன்றைக்கி பார்த்தது கூட பார்த்தேன். அந்த பொண்ணு பையன் விருச்சக ராசி, பொண்ணு மிதுனம், மிதுன லக்னம், லக்னம் ஆறுக்கு எட்டு, ஏழில் சுக்கிரன், இந்த அம்சம்லாம் இருக்கு. பார்த்தேன் சார், என்னங்க ரெண்டாவது மேரேஜ் மாதிரி இருக்குது, இப்படி பண்ணீங்க. நட நட்சத்திரம் நின்ற ஏழாம் அதிபதியோட ஆறாம் அதிபதி சார் நிற்கிது. டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு முந்தா நேற்று அப்ளை பண்ணிட்டு வந்தாங்க, புதன்கிழமை அப்ளை பண்ணிட்டு இன்றைக்கி வராங்க. நான் சொன்னேன் அதுதான் அவங்க திருமணம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இது முதல் திருமணம் எத்தனை. அப்போ திருமணம் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு ஃபஸ்ட்டு முகூர்த்த நாளே விதிவிலக்கு. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு நிறைய பேர் என்கிட்ட பொருத்தம் நான் போட்டு கொடுக்கும்போது சொல்லுவேன், இந்த மண்டபம் இது மண்டபம் காலியாக இருக்குது, சொந்த பந்தம் வராங்களா நான் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பெண், அவங்க அவங்க பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம் ரெண்டு பேரும் ஒரே கணித முறையில் கழிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறது, இதுதான் அடிப்படை. சரி, அப்போ இந்த ஜாதகத்துக்கு எதெல்லாம் ப்ளஸ் இருக்குது சார்? வேலை வேலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் பண்ணலாம், குழந்தைகள் குலதெய்வ ரீதியாக நல்லாயிருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு, வீடு இடம் விற்கிறது வாங்குறது நல்லாயிருக்கு, பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம் கணிசமாக பேசுங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது.
தொழில் பண்ணால் சூப்பராக டெவலப் ஆகும். மூத்தவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகிரகம் உண்டு. முன்னோர்கள், மூத்தவர்கள், அரசு சம்பந்தப்பட்டதில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியது. ஆக மொத்தம் ஒரு நீர் சம்பந்தப்பட்டது, டேமு, நீர் இந்த மாதிரி இடத்துக்கும் போக வாய்ப்புண்டு. நல்ல காலம் பிறந்திருக்கு. சனீஸ்வரர் மட்டும் கொஞ்சம் வழிபட்டுக்காங்க, அன்னதானம் போட்டுக்கங்க. ஒரே ஒரு முறை மட்டும் திருநள்ளாரோ இல்லை ஏதோ ஒரு சனீஸ்வர ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. இல்லை சனி உள்ள கோயில்கள் அப்படி ஊர் அருகில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. வருகின்ற சில மாதங்கள் உங்களுக்கு பிரகாசமான வாழ்க்கையை கொடுத்துரும். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.